நம்முடைய வீட்டை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நம்முடைய வீட்டை ஒருபோதும் பிசாசு சூறையாடுவதற்கு கர்த்தர் விடமாட்டார். நம்முடைய வீட்டில் சமாதானம் இருக்கும். நம்முடைய வீட்டில் நிம்மதி இருக்கும். நம்முடைய வீட்டை கர்த்தர் ஆசீர்வதித்து நம்முடைய வீட்டுடைய மாவையும் எண்ணெயும் கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். வீடு இல்லாதவர்களுக்கு நிரந்தரமான வீட்டை தேவன் தருவார். தேவன் இஸ்ரவேலின் நடுவில் குடியிருக்க பண்ணினது போல தேவன் ஒரு நிலையான இடத்தை தம்முடைய பிள்ளைகளுக்கு தந்து தேவன் ஆசீர்வதிப்பதற்கு வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். உங்கள் வீடுகள் உச்சிதமான பொருட்களால் நிரம்பி இருக்கும். உங்கள் வீடு எப்போதும் சமாதானத்தால் நிரம்பி இருக்கும். உங்கள் வீட்டுடைய நிலைக்கால்களில் ஏசப்பாவின் ரத்தம் பூசப்பட்டு எந்த வாதியும் உங்க வீட்டுக்குள்ள நுழையாதபடி கர்த்தர் உங்கள் வீட்டை வேலியடைப்பதற்கு வல்லமுள்ள தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. ஏசப்பா எந்தெந்த வீட்டுக்குள்ள போனாரோ எல்லா வீடும் ஆசீர்வதிக்கப்பட்டது. ஆமீன். பேதுருடைய மாமியின் வீட்டுக்கு போனார். பேதுருடைய மாமி ஜுரமா இருந்தாங்க. கர்த்தருடைய சுகமாக்குகிற வல்லமை அங்க இறங்கி வந்தது. உங்கள் வீடுகள் கர்த்தருடைய சுகமாக்குற வல்லமையால் நிரம்பி இருப்பதாக. அல்லேலூயா. உங்க வீட்டுக்குள்ளே வியாதியின் சத்தம், வியாதியின் பலவீன படுக்கை, உங்க வீட்டுக்குள்ள வியாதியின் சத்தம் கேட்கப்படாது. பலவீன படுக்கைகள் இருக்காது. கர்த்தர் அப்படியாக உங்க வீட்டை சௌக்கியத்தினாலும் ஆரோக்கியத்தினாலும் நீங்கள் தங்குகிற உங்கள் அறையை, உங்கள் படுக்கை அறையை கர்த்தர் நல்ல சௌக்கியத்தினாலும் ஆரோக்கியத்தினாலும் கர்த்தர் நிரப்புவதற்கு வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. சகேயுடைய வீட்டுக்கு கர்த்தர் போனார். உள்ள நுழையும் போதே சொல்லிட்டான், சகேயு சொல்லிட்டாரு, யாரிடத்துல அநியாயமாய் வாங்கினது உண்டானால் ஆண்டவர் எல்லாவற்றையும் நாலத்தனையா திரும்ப கொடுத்துடுறேன். இயேசு எந்த வீட்டுக்குள்ள நுழைய பார்க்கிறாரோ அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற அநியாயங்கள் அக்கிரமங்கள் தானாய் வெளியே ஓடும். அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. இயேசு இருக்கிற வீட்டுல பாவம் இருக்காது. இயேசு இருக்கிற வீட்டுல அருவருப்புகள் இருக்காது. இயேசு இருக்கிற வீட்டுல நாடக சத்தம், டிவி சத்தம் கேட்காது, சினிமா சத்தம் கேட்காது. இயேசு இருக்கிற வீட்டுல அந்த வீட்டுக்குள் இருக்கிற அருவருப்புகள் தானாய் வெளியே போகும். இயேசு சொன்னாரா சகேயு கிட்ட, ஏன்பா நான் உன் வீட்டுக்கு வரணும்னா நீ அநியாயமா சேர்த்து வச்சிருக்கிறதெல்லாம் வெளியே துரத்து வெளியே எடுத்து போடு, அந்த பணம் மூட்டையெல்லாம் எடுத்து வந்து ரோட்ல போடு, எல்லார்கிட்டையும் கொடுன்னாரா? இல்ல. இயேசு என்றைக்கு அந்த வீட்டுல வர வேண்டும் என்று வந்தாரோ அப்போது எல்லா பாவங்களும் அநியாயங்களும் அக்கிரமங்களும் தானாய் வெளியே போனது. இன்றைக்கு நம்முடைய வீட்டை பரிசுத்த ஸ்தலமாய் மாற்றுவார். கெட்ட வார்த்தையின் ஸ்தலமாய் அல்ல, எரிச்சலின் ஸ்தலமாய் அல்ல, கோபத்தின் ஸ்தலமாய் அல்ல. கர்த்தர் நம்முடைய வீடுகளை பரிசுத்த ஆவியினால் கர்த்தர் நிரப்புவதற்கு வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். மார்த்தாள் தன் வீட்டிலே அவரை ஏற்றுக்கொண்டார்.
இயேசுவை தன் வீட்டில் ஏற்றுக்கொண்டாள். அந்த வீட்டில் அவர் உள்ள நுழைந்த உடனே அந்த வீட்டில் அவர் உட்கார்றாரு. மரியாள் வந்து அவருடைய பாதத்தில் அமர்ந்து தேவனுடைய வார்த்தையை அவர் பேசினார், அவர்கள் கேட்டார்கள். இன்றைக்கு உங்கள் வீடுகள் தேவனுடைய வசனத்தினால் நிரம்பி இருப்பதாக. ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையினால் நிரம்பி இருப்பதாக. ஆமென், ஹல்லேலூயா. சும்மா இருக்கிற நேரத்துல நீங்க நைட்ல தூங்கும் போது நல்லா கவனிங்க, இந்த ஆடியோ பைபிள் இருக்குது போன்ல. அந்த ஆடியோ பைபிளை ஆன் பண்ணி விட்டுருங்க. ஆன் பண்ணி விட்டுட்டு அந்த வசனம் ஆடியோ பைபிள் பேசினே இருக்கட்டும். நீங்க தூங்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா கொஞ்சம் சவுண்ட் குறைவா வச்சுட்டு கர்த்தருடைய வார்த்தையை ஆன் பண்ணி விடுங்க. நீங்க தூங்கினாலும் தேவனுடைய சத்தம் உங்க குடும்பத்துல உங்க அறைக்குள்ள கேட்டுக்கொண்டே இருக்கட்டும். கையை உயர்த்தி சொல்லும் ஹல்லேலூயா. போனை எது எதுக்கோ யூஸ் பண்றோம், இதுக்கு யூஸ் பண்ணுங்க. நைட்ல நீங்க தூங்கினா கூட ஒரு நல்ல வர்ஷிப், நல்ல பாட்டை ஆன் பண்ணி விட்டுட்டு தூங்குங்க. பாட்டு ஆண்டவருடைய பிரசன்னம் இறங்கட்டும். நம்முடைய வீடுகள் தேவ மகிமையினால் நிரம்பி இருக்கட்டும். கர்த்தருடைய வல்லமையால் நிரம்பி இருக்கட்டும். கர்த்தருடைய வசனத்தால் நிரம்பி இருக்கட்டும். அப்படிப்பட்ட வீடுகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. ராகாபின் வீட்டை நிரந்தரம் இல்லாத இடத்தில் இருந்தது. ஆனால் அவளுடைய வீட்டை கர்த்தர் ஆசீர்வதித்தார். நம்முடைய வீடு ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால் இப்படிப்பட்ட காரியங்களை தொடர்ந்து செய்து கொண்டே வாங்க. அடுத்தது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்காக ஒரு வீட்டில் மேல் அறையை ஆயத்தப்படுத்தி அந்த வீட்டில் ஆண்டவருக்காக பஸ்காவை, அதாவது பந்தியை ஆயத்தப்படுத்தினார்கள். தேவன் நம்முடைய வீட்டில் வாசம் பண்ணுவதற்கு அவர் அமர்ந்திருந்து அப்பம் பிற்கும்படிக்கு அவர் நம்மோடு இணைந்து சாப்பிடுற நேரத்திலோட கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாராக. ஹல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வீடு எப்போதும் தேவ பிரசன்னத்தினால் நிரம்பி இருக்கும். ஹல்லேலூயா. இன்னொரு இடத்துல பார்க்கணும், இயேசு ரெண்டாம் அதிகாரத்துல, மார்க் ரெண்டாம் அதிகாரத்துல இயேசு வீட்டில் இருக்கிறார் என்று கேள்விப்பட்டு திரளான ஜனங்கள் அந்த வீட்டுக்கு போனாங்க. யாரு போனதுன்னா வியாதிஸ்தர், கட்டப்பட்டவர்கள், முடவாதம் உடையவர்கள், திமிர்வாதக்காரர்கள், குருடர்கள், செவிடர்கள், நடக்க முடியாதவர்கள் எல்லாரும் இயேசு இருக்கிற வீட்டை தேடி போனாங்க. மற்றவர்களுக்கு அந்த வீடு ஆசீர்வாதமா இருந்தது. இன்னைக்கு உங்க வீடு மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும், அப்பத்தின் வீடா இருக்கும், ஆசீர்வாதத்தின் வீடா இருக்கும். உங்களுக்காக, உங்களுக்கு என்று மட்டுமல்ல, தேவ பிள்ளைகள், உங்களுடைய ஆசீர்வாதம் அநேகருக்கு நீங்கள் வாரி இறைக்கிற அளவுக்கு, வாரி கொடுக்கிற அளவுக்கு கர்த்தர் உங்கள் வீட்டை ஆசீர்வதிப்பாராக. கையை உயர்த்தி விசுவாசிக்கிறவங்க சொல்லுங்க ஹல்லேலூயா. தேவன் நம்முடைய வீட்டை இன்றைக்கு ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உங்கள் வீட்டில் கொடுமையின் சத்தம் அல்ல. அப்போ தேவனுடைய வார்த்தையின்படி நம்முடைய வீடுகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். கர்த்தர் எப்போதும் நம்முடைய வீட்டில் நிலைத்திருப்பார். ஆமென்.